புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், மலர் மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலம் எல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லு.
மேம், சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமாக கண்மூடித்தனமாக ஏதோ நம்ம வந்து விளக்கம் சொல்கிறோம், நம்ம வாஸ்து டிப்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லாமல் வித்தியாசமாக அதோட சயின்டிஃபிக் ஃபேக்டோட சேர்த்து எல்லோருக்குமே வார வாரம் எங்களுக்கு வந்து வாஸ்து விளக்கம் அருமையாக தந்துட்டு இருக்கீங்க மேடம்.
நிச்சயமா நிச்சயமாங்கம்மா,
அது வந்து நேயர்கள் பேசுறதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவங்கெல்லாம் எவ்வளோ பயனடைந்திருக்காங்கன்னு அப்படின்னு ஆசை ஆசையாக உங்களுடைய வாஸ்து தீர்வு கேட்கறதுக்காக கால் பண்ணிட்டு வராங்க. அதையும் பார்க்க முடியுது மேடம்.
நிச்சயமாங்க, நிச்சயமா
அதாவது வாழ்க்கையில் வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு நினைப்போம் மேடம். நம்ம வீட்டில் எந்த மாதிரியான ஒரு தடை இருந்தால் அடுத்த லெவலுக்கு போக முடியாமல் தடுக்கும், அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமாங்கம்மா. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு குடும்பம் அடுத்த லெவல் ரீச் பண்ண முடியாமல் ரொம்ப ஒரு சிரமத்தோட வாழ்க்கையை வந்து ஒரு போராட்டத்தோடு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இருப்பியல் வாஸ்துப்படி கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கும் தென்மேற்கும். ஏன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது வரவுக்குண்டான திசை. 45 டிகிரி ஒரு இடத்துல திரும்பி இருந்து வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னா பல சிரமங்களை பாதிச்சிருக்கு, அப்படி பல சிரமங்களை அந்த இடம் கொடுத்துட்ருக்குங்கிறத நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஆய்வு பண்ணும் பொழுது கவனிக்கிறேன்.
அதில் குறிப்பாக நம்ம ஒவ்வொரு இடத்தோட வடக்கு திசையும் எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத காம்பஸ் வச்சு செக் பண்ணி அந்த இடத்துல வந்து வடகிழக்கு எந்த இடத்துல இருக்குது, அந்த மனைக்கு வடகிழக்கு எங்கே இருக்குது, அந்த வீட்டுக்கு வடகிழக்கு எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணி அந்த இடத்துல மேடு பள்ளங்கள் அப்படிங்கிற இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் அங்கே என்ன வேலை பார்த்துட்டுங்கிற புரிதலோட ஒரு வாஸ்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது, வீட்டிற்கு வெளியே கரெக்ஷன் பண்ணும் பொழுதே நல்ல ஒரு தீர்வுகளை எடுக்க முடியும். இதில் வந்து வரவுக்குண்டான பகுதி அந்த 45 டிகிரி ஒரு மனையில் ஒரு வீட்டில் எங்கே இருக்குங்கிறது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம். அது போலவே வந்த வருமானம் நல்ல வழியில் செலவாகுதா, தேவையில்லாமல் விரைய செலவுகள் ஆகுதாங்கிறதையும் வடமேற்கும் தென்கிழக்கும் உர்ஜிதப்படுத்துதுன்னு பல முறை நான் சொல்லியிருக்கேன். அது போலவே தென்மேற்கு அப்படிங்கிறது நம்மளோட வருகிற வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு திசை. பஞ்சபூத தத்துவத்தில் அது மண் திசை, மண் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மண் அப்படிங்கிறது ஒரு விதையை நம்ம போடும் பொழுது அது வந்து நல்லா விருட்சமாகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஒவ்வொரு வீட்டோட தென்மேற்கும் வச்சிருக்கு. அப்போ வரவுக்குண்டான திசை 45 டிகிரி ஒரு இடத்துல, ஒரு மனையில், ஒரு வீட்டில் எப்படி இருக்குங்கிறத, நார்த்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த இடத்துல அந்த திசையை கவனித்து திசையறிந்து செயல்பட்டால் விஸ்வரூப வெற்றி அடையும். இருப்பியல் சாஸ்திர வாஸ்து சாஸ்திரத்தோட அடிப்படையான ஒரு விஷயம். அப்போ அது போலவே தென்மேற்கு அப்படிங்கிறது தெற்கும் மேற்கும் இணையக்கூடிய ஒரு திசையை நம்ம தென்மேற்காக எடுத்துக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு இடங்களுக்கும் இது மாறுகிறது. இதுதான் சயின்டிஃபிக்காக நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஒரு வீட்டோட வடகிழக்கு சரியாக இருக்கும் பொழுது வரவுக்குண்டான திசை, ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல குழந்தைங்களோட படிப்பு, குழந்தைங்களோட திருமண வாழ்க்கையோட அமைப்பு, அது போலவே அங்கே வந்து மகிழ்ச்சி, ஒற்றுமை, உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஊக்கமான ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது ஒரு வீட்டோட வடகிழக்கு. அப்போ வடகிழக்கு எங்கே இருக்குது, அந்த வடகிழக்கு அந்த இடத்துல எப்படிலாம் இருக்குது, அந்த 45 டிகிரி என்ன வேலை பார்த்துட்ருக்கு அப்படிங்கிறத புரிதலோடு செயல்படும் பொழுது நிச்சயமாக எல்லாருமே வெற்றி அடைய முடியும். ஏன்னா ஜென்ரலாக எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து வடகிழக்கு அதாவது வீட்டுக்கு வெளியில் வந்து நாங்கள் வந்து சம்பு போட்டிருக்கோம், அது போலவே தென்கிழக்கில் கரெக்டாக எங்களுக்கு கிச்சன் இருக்குது, தென்மேற்கில் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருக்கோம், வடமேற்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட்டு கூடவே ஒரு கெஸ்ட் பெட்ரூம் போட்டிருக்கோம், இதுதானே வாஸ்து. அது போலவே வடமேற்கில் ஒரு செப்டிக் டேங்க் போட்டு அதுக்கு மேலே ஒரு ரூம் போட்டிருக்கோம், காம்பவுண்டு போட்டிருக்கோம். இது எல்லாமே சொல்லிட்டு கூட எங்களால் அடுத்த லெவல் போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் இருப்பியல் படி அக்யூரேட்டாக ஒரு வீட்டோட ஒரு மனையோட வடமேற்கு அப்படிங்கிறதும் வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்குங்கிறத எங்கே இருக்குங்கிறத குறிப்பாக அறிந்து அதை வந்து சயின்டிஃபிக்காக அந்த இடத்த பிடிச்சி அந்த இடத்துல வந்து என்ன பாதிப்புகள் இருக்குது, என்ன மரங்கள் இருக்குது, சுற்றுப்புற வாசல காம்பவுண்டுக்கு வெளியில் என்ன மரங்கள் எங்கெல்லாம் இருக்குது, அது என்ன பாதிப்பை கொடுத்துட்ருக்கு, அந்த ஒரு மரத்தை எடுக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன நல்ல மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத டைரக்ட் விசிட் போகும்போது அழகாக சொல்லி கொடுக்கும் பொழுது உடனடி தீர்வு அந்த இடத்துல கிடைக்க ஆரம்பிச்சிருது. அது போலவே தவறான வாஸ்து அமைப்பில் இருந்தும் வாஸ்து இதுதான் இந்த விஷயத்தை தான் நமக்கு தடங்களாக கொடுத்துட்ருக்குங்கிற புரிதல் இருந்தாலுமே அந்த இடத்துல வாஸ்துவை சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையிலும் வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில், சிங்கிள் ரூம் கான்செப்டில் இந்த 16 திசைகளையும் அழகாக அமைத்து அந்த இடத்துல வந்து ஒரு மனிதன் தூங்கும் பொழுது முழுமையான தீர்வு அப்படிங்கிறதும் ஒவ்வொரு நாளும் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். அது போலவே இதையெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மனமாற்றம், நல்ல ஒரு பாசிட்டிவான மனநிலை, நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டுருக்க கஷ்டங்களையும் தடங்கல்களையும் எண்ணி கவலைப்படாமல் அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து போயிடலாம். காலம் நமக்கு நல்ல பதிலை கொடுக்கும். எவ்வளோ நாள் நம்ம ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறோமோ அதற்குண்டான இரட்டிப்பான பலன்களை இந்த காலம் நிச்சயமாக நம்ம கொடுக்குங்கிற நம்பிக்கையை கொண்டு வருவதற்காக மைண்ட் பவரில் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை, மலர் மருந்துகள், எண்கள், சுவிட்ச் வேர்ட்ஸ், இது போல் பாசிட்டிவான மனநிலையில் நம்ம வருவதற்கு உண்டான விஷயங்களை நான் சொல்லி கொடுக்கறதுனால உடனடி தீர்வு அப்படிங்கிறது என்னால் ஒவ்வொரு நாளும் பார்க்க முடியுது. ஒவ்வொரு கிளையண்ட்டுக்கிட்டையும் நான் நிறைய இடங்களில் சொல்லக்கூடியது, வாஸ்து பார்க்குறீங்க அப்படின்னா உடனே அந்த இடத்துல இந்த கரெக்ஷன் அப்படிங்கிறத உடனடியாக செய்யணும். பிறகு ஒவ்வொரு மேஜராக ஒரு வீட்டில் வந்து ஒரு கிணறு இருக்குது, தவறாக இருக்குது அப்படின்னாலும் ஒரு நாள், அதாவது இதிலிருந்து குறைந்த காலகட்டத்தில் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எடுத்துக்கிட்டு அந்த கிணறு வந்து மூடுவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிக்கங்க. உடனடியாக உங்களுக்கு அந்த விஷயம் செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை சிம்பிளாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிவிட்டு பிறகு தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு தவறான படிக்கட்டையோ இல்லை தவறான கிணறையோ தவறான செப்டிக் டேங்கையோ கரெக்ட் பண்ணுவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிக்கிங்க அப்படிங்கிற சொல்கிறதுனால அருமையாக ரிசல்ட் கிடச்சிட்ருக்கு. இந்த வாரம் பார்த்த ஒரு வீட்டில் கூட அது போலவே வடமேற்கில் உள்மூல படிக்கட்டும் தென்மேற்கில் ஒரு குழிகள், பெரிய குழி இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையிலேருந்து உடனடி தீர்வு அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா தென்மேற்கு பாதிக்கப்படும் பொழுது கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். அது போலவே தென்கிழக்கில் இந்த படி அப்படிங்கிறது அந்த இடத்துல பொருளாதாரத்தை தடுத்துட்டு இருக்கும். அப்போ இந்த பொருளாதாரம், ஒரு பணம் இருந்தால் தான் ஒரு வீட்டோட வாஸ்துவை நம்ம கரெக்ட் பண்ண முடியும். அது போலவே குடும்பத்தினர் ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த விஷயத்தை செயல்படுத்த முடியும். அப்போ இது ரெண்டுக்கும் உடனடி தீர்வு அப்படிங்கிறது சிங்கிள் ரூம் கான்செப்டில், வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் நம்ம வந்து ஒரு ரூமை வந்து கரெக்ட் பண்ணி கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடுகளையும் இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ், நம்பர்ஸு, மலர் மருந்துகளையும் பயன்படுத்தும் பொழுது நிரந்தரமாக அந்த படிக்கட்டை தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயத்துக்கும் இந்த குழியை மூடுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த காலமும் பிரபஞ்சமும் நிச்சயமாக எல்லோருக்குமே கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல இந்த புரிதலை கொண்டு வந்து இருப்பியல் வாஸ்துப்படி ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு, உயர்வான வாழ்க்கை, உயர்வான எண்ணங்கள், அற வாழ்வு வாழ்வதற்குண்டான வாய்ப்பை பிரபஞ்சமும் இந்த காலமும் நிச்சயமாக எல்லோருக்கும் கொடுக்கும். உங்கள் கட்டம் எப்படி இருந்தாலும் கட்டிடத்தை சரி செய்து மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டு வந்து விஸ்வரூப வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக காலம் கொடுக்கும். உங்களுக்கு அதுபோல நல்ல வாழ்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பதற்குண்டான வாழ்த்துக்களையும் மன மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே நின் மலரடி சரணம் சரணம் அம்மாம். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி.
மேம், நேர்கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram. யார் பேசுறீங்க? வணக்கம்.
பேசுகிறேம்மா, காட்டுமன்னார். ஹலோ அம்மா, வணக்கம்மா.
வணக்கம்மா, நல்லதுமா. உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஆ அம்மா.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
அம்மா, நான் புவனேஸ்வரி பேசுகிறேம்மா.
நல்லது, சொல்லுங்க.
இப்போ ஒரு 2016 வந்து புது வீடு கட்டிட்டு வந்தோம்மா. பழைய வீட்டிலேருந்து. பழைய வீடு கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டுதுன்ட்டு.
சரி.
ஆனால் அந்த பழைய வீட்டில் இருந்தவரையிலும் எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லைம்மா, எல்லாமே நல்லா இருந்தோம்.
ம்
இந்த புது புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து இருக்க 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 வருமானம் சுத்தமாக குறைஞ்சிட்டே வந்துச்சும்மா.
சரிங்கம்மா. அங்கே
மாசத்துல விவசாயம் தான்மா, மாசத்துல சுத்தமாக கைக்கூடி வர மாட்டேங்குது. அப்படியே வந்தாலும் அதெல்லாம் வீண் விரயமாகவே தான்மா ஆகுது.
சரிங்கம்மா. அங்கே நிச்சயமா.
சேமிப்பே ஒன்றுமே கிடையாதும்மா.
அப்போ அந்த இடத்துல வந்து 4 திசைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. நான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் சொல்கிறது என்ன, வடகிழக்கு சரியாக இருந்தால் அது எந்த தொழிலாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், வேறு எந்த தொழிலாகவோ அல்லது ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கும்போது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடியது வடகிழக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கு விவசாயம்னாலும் நல்ல மகசூல் கிடைச்சி நல்ல வருமானம் வரணும்னா உங்கள் வீட்டோட வடகிழக்கு சரியாக இருக்கணும். அது நீங்கள் விரைய செலவுகள் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. அப்போ வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு திசையும் தென்கிழக்கும் அங்கே பாதிப்பில் இருக்குது. அதில் மீதமே எதுவும் ஆகலை, எனக்கு சேமிப்புங்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல தென்மேற்கு அப்படிங்கிறது நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு திசையாக இருக்குது. இப்போ இந்த 4 திசைகளும் பாதிக்கப்பட்ட நிலையில் வீட்டுக்கு வெளியில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத செக் பண்ணணும். அது போலவே மற்ற இப்போ செப்டிக் டேங்க் எந்த இடத்துல போட்டிருக்கீங்க, உங்களோட வீட்டில் வந்து சம்பு இருக்கா, அல்லது வந்து போர்வெல் போட்டிருக்கீங்களா, அல்லது கிணறு இருக்கா, இதெல்லாம் கரெக்டான திசையில் இருக்கா, குறிப்பு இருக்க வேண்டிய 22 டிகிரியில் இருக்கான்னு கவனிக்கணும். அது போலவே உங்கள் வீட்டோட அடுப்பு 22 கரெக்டாக 22 டிகிரி, எந்த 22 டிகிரியில் தென்கிழக்குலையும் வடமேற்குலையும் எரியணுமோ அதில் சரியாக எரியுதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இது போன்ற ஏராளமான விஷயங்கள் இருக்குது. சுற்றுப்புற வாஸ்து, உங்கள் மனைக்கு அடுத்தது என்ன இருக்குது, விவசாய பூமியில் கட்டியிருக்கீங்கன்னா மொத்த உங்களோட தோட்டத்தில் எந்த திசையில் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க, இது போல் நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணி அந்த இடத்துல சரி வீடு கட்டியாச்சு, இத்தனை வருடம் ஆயிடுச்சு, அந்த இடத்துக்கு போய் நமக்கு வந்து முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லும் பொழுதும் இதுக்கு வாஸ்து தான் காரணம் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உடனடியாக செய்ய வேண்டியது வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணணுங்கம்மா. இல்லைன்னா இந்த காலம் இந்த வாஸ்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை இந்த கேள்வி கேட்குற சூழ்நிலையிலேயே வச்சுருக்கோம். அப்போ நம்ம எப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டோமோ அப்போ நம்ம வந்து அதை திருத்தம் பண்ணிடணும். ஏன்னா இருந்த நிலையிலிருந்து ஒரு வீடு தவறாக இருக்குது, தவறாக இருக்கிறதுனால தவறான பலன்களை கொடுத்துட்ருக்கு. அப்போ அந்த தவறை சரி பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம வந்து இது மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத தவிர்த்துட்டு வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி கரெக்ட் பண்ணுங்கம்மா. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அடிப்படையாக நீங்கள் செய்ய வேண்டியது பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 to 6க்குள்ளே வீட்டில் ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்கள் மனசில் என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நினச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வீடு வந்து வாஸ்துப்படி மாறணும் அப்படிங்கிறதுல ஒரு முயற்சியோட ஒரு கவனத்தோட இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு முறையில் வீடு வாஸ்துப்படி மாறும், விவசாயம் நல்லபடியாக நடக்கும், அதற்குண்டான நல்ல மகசூல் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவிங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், NeramNallaNeram. யார் பேசுறீங்க?
ஹலோ, நான் கலாவதிம்மா.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
தெரு அம்மா, தெரு
வணக்கம் வணக்கம் கலா, சொல்லுங்க சொல்லுங்க
வாசப்படி மேற்கு பார்த்து இருக்கு.
அம்மா. உங்களோட கேள்வி மட்டும் கேளுங்க. உங்க வீட்டோட வாஸ்துவை நான் இங்க இருந்தே சொல்றேன். உங்களுக்கு என்ன விஷயத்துக்கு தீர்வு வேணும்?
அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேக்கடை பக்கம் தெரு கிழக்கு பார்த்து வச்சுருக்குறோம். வீட்டில் ரொம்ப கடன் கட்டி ரொம்ப உடம்பு நோய், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதும்மா.
வடகுல வருமானம் வரல அப்படின்னா அந்த இடத்துல வடகிழக்கு, வீட்டோட வடகிழக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்க வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
வருமானம்.
அதன் பிறகு வடகிழக்கு உங்களுக்கு குறிப்பு உங்க மனையில உங்க வீட்டில் எங்க இருக்குன்னு செக் பண்ணணும். அங்க என்னெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். உங்க வீட்டோட செப்டிக் டேங்க் எங்க அமைஞ்சிருக்குங்கிறது பார்த்தா தான் உங்களுக்கு உண்டான விரைய செலவுகளையும் உங்களோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும், விரைய செலவுகளை தடுக்க முடியும். அது போலவே தென்கிழக்குல கரெக்டாக அடுப்பெரியுதா, கரெக்டான திசையில் வந்து நீங்கள் வந்து அக்னி மூலையில தான் அடுப்பு வச்சுருக்கேன், வாயு மூலையில தான் கிச்சன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாலுமே அடுப்பு எரியக்கூடிய 22.5 டிகிரி சரியாக இருந்தால் தான் அந்த இடத்துல வந்து ஆரோக்கியம் மேம்படும், பொருளாதாரம் மேம்படும். இந்த ரெண்டு விஷயத்தையும் கவனிக்கணும். அது போலவே வீட்டில் சம்பு எங்கே போட்டிருக்கீங்க, போர்வெல் எங்கே போட்டிருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப துல்லியமாக கணித்து ஒவ்வொரு வீட்டோட ஜன்னல் உச்சத்தில் இருக்கா, என்ட்ரி தலைவாசல் கரெக்டாக அந்த குறிப்பிட்ட 22.5 டிகிரியில் இருக்கா, இதையெல்லாம் கவனித்து சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக உயர்ந்த வாழ்வு எல்லாருக்குமே கிடைக்கும். வாஸ்து இவங்களுக்கு தான் செயல்படும், இவங்களுக்கு செயல்படாதுங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு வாஸ்துவை இருப்பியல் வாஸ்துப்படி ஒரு வீட்டை சரி பண்ணும் பொழுது அந்த இடத்துல ஃபஸ்ட்டு நல்ல மனமாற்றம், பாசிட்டிவ், மற்றவர்களை கவனிக்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோல் செட் பண்ணி குறிப்பிட்ட இந்த நாட்களுக்குள்ளே இந்த கோலை நான் அச்சீவ் பண்ணுவேங்கிற அந்த எண்ணமும், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கருணையும், ஒரு அன்பு, அங்கே லவ்விங் கைண்ட்னஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரும். அந்த அன்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல வரும் பொழுது பொருளாதாரம் அப்படிங்கிற மற்ற பொருளாதாரமும் மற்ற விஷயங்களும் தெய்வீக ஆற்றல், டிவைன் எனர்ஜி உங்களுக்கு அள்ளிட்டு வந்து கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் எல்லாவற்றையும் அள்ளி கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து உங்கள் வீட்டோட ரெண்டு திசைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை சரி செஞ்சுக்கங்க. நிச்சயமாக உயர்ந்த வாழ்வு உண்டு. இதற்குண்டான ஒரு டிப்ஸு இந்த நிகழ்ச்சியோட நிறைவில் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க. வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், NeramNallaNeram. யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், நான் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வெங்கடேசன் பேசுகிறேன்.
நல்லது சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஆ நற்பவி மேடம்.
சொல்லுங்க.
நன்றி மேடம். உங்கள் நிகழ்ச்சி நிறைய பார்க்குறேன் மேடம்.
நன்றி, மகிழ்ச்சி, சொல்லுங்க.
அது இப்போது 45 டிகிரின்னு சொல்கிறீங்கல்ல மேடம், அது எவ்வளோ ஸ்கொயர் பிட்டு மேடம்?
ம்.
அது
ஸ்கொயர் ஃபீட்டை வச்சு கிடையாதுங்க. ஒரு மனை இருக்கு, ஒரு 45 டிகிரியெல்லாம் பெரும்பாலும் இந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி இடங்கள்ல தான் வருது.
சதுரடி. ஆ
மற்றபடிக்கெல்லாம் அவ்வளோ வர்றதில்லை. 25, 20, 15, 10 அதிகம் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டையே இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய ப்ரோக்ராமை பார்த்துட்டு வீட்டையே திருப்பி கட்டிடுறாங்க. அப்படிலாம் கட்டக்கூடாது. வீடு வந்து நம்ம வந்து எந்த மனை எப்படி இருக்கோ அதே அமைப்புப்படி ஒவ்வொரு 45 டிகிரிங்கிறதுல கவனத்தை வைக்கிறத விட்டுட்டு டிகிரி திரும்பி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான், எந்தெந்த அறைகள் எங்கெங்கே இருக்கணும், எந்த இப்போ தென்கிழக்கு கிழக்குங்கிற 22 டிகிரி எங்கே வருதோ அங்கே தான் அடுப்பு எரியணும். வடமேற்கு மேற்கு அப்படிங்கிற 22 டிகிரி எங்கே வருதோ அங்கே தான் வாயு மூலையில் அடுப்பு எரியணும். இது போல் துல்லியமான விஷயங்களை தான் நம்ம வந்து அந்த இடத்துல செயல்படுத்துகிறோம். எத்தனை டிகிரி திரும்பி இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு தகுந்தாற்போல் புதிய வீடுகள் கட்டுபவர்களுக்கு பிளான் கொடுக்குறோம். ஏற்கனவே கட்டின வீடுகளுக்கு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணுறோம். கரெக்ஷனே பண்ண முடியல, வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் இதே 16 திசைகளை பிரித்து அந்த இடத்துல சின்னதாக வுட் ஒர்க் கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது இந்த வாஸ்துவை கரெக்ட் பண்ணுவதற்குண்டான வாய்ப்பை இருப்பியல் வாஸ்து சாஸ்திர விதிகளும் பிரபஞ்சமும் நிச்சயமா கொடுத்துட்டு தான் இருக்கு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேடம், அதாவது பொருளாதாரம் வந்து முன்னேற்றம் அடையணும்னு நிறைய பேர் வந்து டிப்ஸ் சொல்றாங்க மேடம். அதுலேயும் நீங்க சொல்ற டிப்ஸ் வந்து தான் வந்து டாப் நாச்சாக இருக்கு. அதுதான் அதனாலேயோ என்னவோ நீங்க வந்து அன்றும் இன்றும் என்றும் வந்து சிறந்த வாஸ்து வல்லுநராக ஜொலிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா மிகையாகாது மேம்.
நிச்சயமாங்கம்மா, நன்றிங்க.
இப்போ எங்க நேயர்களுக்காக ஒரு நல்ல டிப்ஸ்.
நிச்சயமாங்கம்மா, வாழ்க்கையில் பொருளாதாரத்துக்காக தான் நிறைய பேர் நம்மளோட ப்ரோக்ராமில் கூட கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. நிச்சயமாக இதில் வந்து வாஸ்து தான் அடிப்படையாக நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் இதை நான் வந்து ஆணித்தரமாக சொல்லிகிட்ருக்கேன். இதில் இதையெல்லாம் நம்ம மேம்படுத்திக்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல வாஸ்துபடி உள்ள வீட்டில் நிம்மதியாக அறவாழ்வு வாழணும் அப்படின்னா நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு எல்லாமே ஃபாலோ பண்ணுறீங்க. அது போலவே ஒவ்வொரு நாளும் அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு நாளும் மதியம் 11:50 12:20 வரைக்கும் இந்த அரை மணி நேரம் அபிஜித் முகூர்த்தங்கிறது டெய்லி வரும். இந்த நேரத்தில் நான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வளர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது போலவே இந்த நேரத்தில் ஒரு சேமிப்பு, ஒரு தொகையை ஒரு 50 ரூபா 100 ரூபா உங்களால் என்ன முடியுதோ குறிப்பிட்ட ஒரே நேரத்தில் அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் 48 நாள் நீங்கள் எடுத்துகிட்டு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிரந்தரமான ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த காலமும் பிரபஞ்சமும் நிச்சயமாக கொடுக்கும். இதில் குறிப்பாக இல்லத்தரசிகள் இந்த வாய்ப்பு ஜாஸ்தி. ஏன்னா இந்த டைமை வந்து குறித்து வச்சுட்டு இருந்துட்டு இந்த நேரத்தில் ஒரு சேமிப்பை உருவாக்குங்க. ஒரு உண்டியல் வச்சு கூட நீங்கள் பணம் போட்டு வைக்கலாம். அல்லது ஒரு வேலெட்டில் ரெட் கலர் பேக்கில் பர்ஸில் கூட நீங்கள் ஒரு தொகையை டெய்லி இந்த டைமில் 11 50லேருந்து மதியம் 11 மணி 50 நிமிஷத்துலேருந்து 12 மணி 20 நிமிஷத்தை இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே இது போல் சேமிப்பு தொடர்ந்து 48 நாள் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க வளர்ச்சி வரும் பொழுது டெய்லி இதை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும், பொருளாதாரம் மேம்படும். அது போலவே உங்களோட வேலெட்டில், அதாவது ஜென்ஸாக இருந்தால் பர்ஸ்லேயும் லேடிஸாக இருந்தால் ஹேண்ட்பேக்லேயும் நீங்கள் வந்து எப்போவுமே புதினா இலைகள் 3 இலைகள், 3 அப்படிங்கிறதுக்கு நம்ம குருன்னு சொல்கிறோம். புதினா அப்படிங்கிறது வந்து அரோமா தெரபியில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருள். அப்போ இதை வந்து ரெகுலராக டெய்லி 21 நாட்களுக்குள்ளே 21 நாட்களுக்கு வச்சு பாருங்கள். ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மனநிலையும், ஒரு பொருளாதாரத்தில் வருமானத்தில் ஒரு முன்னேற்றமும் சேமிப்பும், அல்லது ஒரு நல்ல பொருட்களை, தரமான பொருட்களை, நல்ல உயர்ந்த நிலையில் உள்ள பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இந்த 21 நாளைக்கு உங்களோட ஹேண்ட்பேக்கில், பர்ஸில் நீங்கள் வந்து இது போல் புதினாவை வைங்க.
குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும் மேடம், ஒரு டவுட் வேறு.
அரோமா
அதான் அந்த புதினா இலைகள் வந்து டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வைக்கணுமா?
டெய்லி வைக்கணும், டெய்லி வைக்கணும். 21 நாட்களுக்கு டெய்லி வைக்கணும். மாற்றிடணும். அதை மாற்றிட்டு தூக்கிலாம் போட, குப்பை தொட்டியில் போடாமல் அது தனியாக ஒரு பேப்பரில் வச்சுருந்து கடைசியாக நீர்நிலைகளில் அந்த மாதிரி போட்டுடலாம். ஏன்னா அது ரொம்ப மதிப்புக்குரிய ஒரு விஷயம். அரோமா தெரப்பியில் இது வந்து மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு டிப்ஸும் கூட. அது போலவே இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக. அது காலம், நேரமும் எண்களும் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பெருமளவில் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்குது. அப்போ இந்த ஏன்னா ஒரு குழந்தை பிறந்தவொடனே என்ன கேட்குறோம், எத்தனை மணிக்கு பிறந்துச்சு, என்ன டைமுக்கு பிறந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம்ல. அது போல் அந்த எண்கள் அப்படிங்கிறதும் காலம் என்ன குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ இதெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் வகுத்த இந்த நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கும். அப்போ இதை தொடர்ந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு வீடும் இருப்பியல் வாஸ்துப்படி மாறுவதற்குண்டான வாய்ப்பை காலமும் பிரபஞ்சமும் நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா இருப்பியல் வாஸ்து சாஸ்திரத்தின் இன்னைக்கு சாஸ்திரம் வந்து இன்றைக்கி வந்து உலகளாவிய புகழ் பெற்று வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து அற்புதமாக இங்கே வந்து நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம், நேரடியாக போய் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். அது போலவே இந்தியா முழுவதும் பயணப்படுறேன். அப்போ அந்த இடத்துல வந்து பயணங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாகும். மேடம் வந்தாங்கன்னா நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிரும், அம்மா வந்தாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு கூப்பிடக்கூடிய என்னோட கிளைண்ட்ஸுக்கு முழுமையான தீர்வும், தொடர்ந்து என்னோட பயணிக்கக்கூடிய வாய்ப்பையும் என்னோட பர்சனல் நம்பரையும் கொடுத்து அதுக்கு ஒரு குரூப் வச்சு நான் டெய்லி அதை மானிட்டர் பண்ணி அவங்க வாஸ்து கரெக்ஷன் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு போடுறதும், அதற்குண்டான தவறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூப்பிட்டு கரெக்ஷன் பண்ணுறதும், அவங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லுவதும், நிறைய விஷயங்களை நான் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் நிறைய விஷயங்களை மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறதுனால ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தகவல்களை இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா இன்றளவும் நான் ஒரு மாணவியாக தான் இருக்கிறேன். அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அதை நான் பயன்படுத்தி பார்த்து ரிசல்ட் எடுத்துட்டு நம்மளோட ப்ரோக்ராம்லேயும் மற்ற யூடியூப் சேனல்ஸ்லையும் நிறைய மக்களுக்கு விஷயங்களை கொடுக்கும் பொழுது அவங்க எல்லாரும் எளிமையாக ரொம்ப சிம்பிளாக இருக்குது அம்மா சொல்கிறது, இதை ஃபாலோ பண்ணும்போது நிறைய வெற்றிகள் கிடைக்குது அப்படிங்கிற இன்றைக்கி நல்ல ஒரு மதிப்பையும் நல்ல ஒரு புகழையும் இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம சொல்லக்கூடிய சின்ன விஷயத்தை கூட நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். அப்போ சொல்லக்கூடிய விஷயம் சின்னதாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கையோடு இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஆணித்தரமாக சொல்கிறேன், இதெல்லாம் வந்து சவாலே விடுவேன். இதெல்லாம் வந்து அவ்வளோ வந்து மிராக்கள் கொடுக்கக்கூடிய நல்ல தீர்வுகளை கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பா மேடம், ஒரு தாயின் கரிசனத்தோடு கூடிய உங்களுடைய வாஸ்து விளக்கங்கள் அருமை மேம். வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம். வணக்கம்.
நன்றிங்கம்மா. நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் கூப்பிட்டு உங்களோட முழு அட்ரஸ் விலாசத்தை கொடுத்துருங்க. உங்களோட இடத்துக்கே டைரக்டாக நேரடியாக நானே வந்து உங்களோட வீடு திசை வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, அதன்படி 16 திசைகள் உங்கள் வீட்டில் எப்படிலாம் இருக்குது, என்னென்ன பலன்களை கொடுத்துட்ருக்கு, அந்த அந்த எல்லாவற்றையும் நல்ல பலன்களாக மாற்றிக்கொள்வதற்கு என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணும், எப்படிலாம் வந்து வீட்டை வந்து வாஸ்துப்படி சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணணும், பிறகு சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, மலர் மருந்துகள், வழிபாடுகள், இது எல்லாவற்றையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். இதுக்காக எவ்வளோ தூரத்தில் உங்கள் வீடு இருந்தாலும் வரத்துக்குண்டான வாய்ப்பை பிரபஞ்சமும் காலமும் எனக்கு கொடுத்திருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். யோகி ராம் சுரத்குமார், நற்பவி. நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.